ஒரு உதாரணத்துக்கு நான் கேட்கிறேன், ஒரு ஃபேமிலி இருக்கிறாங்க. அந்த ஃபேமிலியில இருக்கக்கூடிய பெற்றோர்கள் மற்றவங்கள்ட்ட அவங்கள்ட்ட ஸ்மார்ட் போன் இல்லை, பேசிக் போன் தான் இருக்கு அப்படின்னா அந்த வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கு இந்த மாதிரியான பிரச்சனை இருக்குன்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா 99% இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை என்பது நிதர்சனமான உண்மை. ஆகவே மாற வேண்டியவர்கள் குழந்தைகள் இல்லை, மாற்றப்பட வேண்டியவர்களும் குழந்தைகள் இல்லை. இப்போ அம்மாவும் அப்பாவும் பாத்தீங்கன்னா ஒரு ஓய்வு நேரம் கிடைக்குது, அவங்களுடைய வேலையிலையோ அவங்களுடைய வீட்டு வேலையிலையோ ஓய்வு நேரம் கிடைக்குது. அப்படான்னு நீங்க உட்காருங்க, என்ன பண்றீங்க? மொபைல் போன் எடுத்து ரீல்ஸ் பாக்குறீங்க, சாப்பிடும்போது ரீல்ஸ் பாக்குறீங்க, படுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் படுக்கையில படுத்துக்கொண்டு ரீல்ஸ் பாக்குறீங்க, மொபைல் போன் பாக்குறீங்க. கழிவறை போகும்போது கூட உங்களால மொபைல் போன் இல்லாம வாழ முடிவதில்லை என்பது ரொம்ப முக்கியமான விஷயமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அத்தியாவசிய தேவைகளை தவிர ஓய்வு கிடைக்கும் நேரத்தில் நம்ம அந்த மொபைல் போனை வந்து பயன்படுத்தாம நம்மளால வாழ முடியும், பெற்றோர்களால வாழ முடியும் அப்படின்னா கண்டிப்பாக குழந்தைகளை மொபைல் போன் பயன்படுத்துவதிலிருந்து கட்டுப்படுத்தலாம்.